ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியம் தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் புரட்டாசி மாத மகாலய அமாவாசை சிறப்பு வேண்டுதல் மற்றும் காட்சிகள் உங்களுக்காக அன்புடன் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி வடபழனி சேனல். நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக.
18 சித்தர்கள். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியம் தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியம் தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அமாவாசை சிறப்பு பூஜை. தர்ப்பணம் கொடுக்குறவங்க, திதி கொடுக்குறவங்களாம் நிறைய இருக்காங்க. புரட்டாசி அமாவாசை. ஆ ம் ம்
எது இப்படியா? காத்து வீசுற ஸ்டைல இருக்கா?
வணக்கம். வா, உள்ள வா, குடி லெஃப்டில் கொடு, கிட்ட வா, இன்னும் முன்னாடி வா. ம் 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 வா வா வா, முன்னாடி வா, இங்கே வா. இங்கே சரி, போ. இந்த இதை இவருக்கு மட்டும் கொடு, வா. ம் அம்மா வணக்கம். ம் நீங்கள் தேங்காய் சாப்பிட்றதெல்லாம் வீடியோவில் வரும்.
ஆமா, அங்கதான் இருக்கு.
அதெல்லாம் வா, உள்ள வா, குடி லெஃப்டில் கொடு, கிட்ட வா, இன்னும் முன்னாடி வா.
ஓதுவார் தனசேகரன் அவர்கள் உங்களுக்கு சிற்றுண்டி வழங்குகிறார்.
ம் வா வா வா, முன்னாடி வாங்க வா. சரி போ. இந்த இதை இவருக்கு மட்டும் கொடு வா. ஐயா வணக்கம் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு உங்களுக்கு கொடுத்து. இட்லி சாப்பிட்றீங்களா? அருள்மிகு சாந்தநாயகி சமேத வேங்கீஸ்வரர் திருக்கோயில், வியாக்கிரபாதர் பதஞ்சலி, வெங்கட்ராமசாமி, பரஞ்சோதி பாபா, அண்ணாசாமி, ரத்னசாமி, பாத்ரூம் ஓங்கார சாமி, சேகர் ஐயா, ஹரி ஐயா, எண்ணற்ற சித்தர்கள் தவம் செய்த இடம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. இந்த மோட்ச தீபம் ஏற்றும் சிறப்பு நிகழ்ச்சியில் அனைத்து ஆன்மாக்களும் சாந்தி அடைய அவர்களுடைய குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட நல்ல ஆரோக்கியம் பெற எண்ணிலா கோடி சித்தர்களால் வேண்டி வேண்டுகிறேன். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
உ இ ஓ ஏ எம், ஆ உ இ ஓ ஏ எம். நம்ம சித்தர்களுடைய ஜீவசமாதி மண்ணு கொண்டு வந்து வச்சு ஒரு பெரிய யாகம் ஒன்று அமைச்சிருக்கோம். இது வந்து சுமார் 30 ஆண்டுகளாக நம்ம பயன்படுத்துகிறோம். எண்ணிலா கூடிய சித்தர்களுடைய ஜீவசமாதி மண் இருக்குது. இதில் நம்ம இதில் வந்து 250 அரிய வகை மூலிகை பொடி கொண்டு நம்ம இந்த புரட்டாசி மாதம் மாலை அமாவாசை சித்தர்கள் ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ. குட்டி நெருப்பு பிடிச்சிட்டு பாருங்கள், அது போதும். கற்பூரம் நெய் தேவையில்லை. நம்ம இந்த குச்சி கீழே போட்டோம். இப்போ இந்த இடத்துல 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் நடைபெறும். பாம்பன் சாமிகள் சஞ்சலம் என் மனமே சிவனடி தஞ்சமான பினுமே என் செயலால் ஆவது ஒன்றுமில்லை என்றே நின்றால் ஏதும் துயரில்லையே இந்த சூதை அருகில்லையே அப்படின்னு அருள் செய்கிறார். மோட்ச தீபம் நேற்று மாலை 6 மணி அளவில் ஏற்றப்பட்டு இன்று காலை 6 மணி அளவில் தொடர்கிறது. இப்போது வடபழனி கோயில் பள்ளியறை, அதாவது அதிகாலை 5:30 மணி பள்ளியறை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நல்லோர் நினைத்த பிறகு இன்னைக்கு தேதி 22/9/2025. அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நம்மிடம் நேரிலும் அலைபேசியிலும் மோட்ச தீபத்துக்காக தங்கள் குடும்பத்தினர் ஆன்மா சாந்தியடைய வேண்டிக் கொண்ட அனைவருக்காகவும் வேண்டுதல் செஞ்சுருக்கோம். அது தனியாக காணொலி இருக்குது.
பயன்பெறுங்கள். நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நண்பர்கள். அதிகாலை 5:30 மணி 22/9/2025 அமாவாசைக்கு மறுநாள். நான் இப்போ கோயிலுக்கு போவேன்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST VADAPALANI Chennai in YouTube Siddhar Secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814 9382689894. இது 1 கிலோ.